செல்ல குழந்தையே, உன் முருகன் மீது சத்தியம். என் தங்கமே, இன்று என் வாக்கினை நீ கேட்டு முடித்த 20 நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக உன் செவியில் கேட்கும். ஆம் தங்கமே, அந்த செய்தி வந்தவுடன் நிச்சயமாக என் பிள்ளையான நீ இந்த முருகனுக்கு, நீ திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் பிள்ளையை பற்றி உன் தகப்பனான இந்த முருகன் எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். வேறு யாராலும் அதை நிச்சயமாக சரியாக கணிக்க முடியாது. எதிர்காலம் இப்படிதான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று விடியலாக இருக்கும்போது அப்படித்தானே வந்து சேரும். என் செல்லமே, அதற்கு முன்பாக நீ இந்த முருகன் எத்தனை தான் உன் மண்டையை போட்டு உடைத்தாலும் சரி, உன்னுடைய மனதை குழப்பினாலும் சரி, உன் கைகளில் வந்து சேர்ந்து விடாது. அதனால் தானே எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் இந்த திருச்செந்தூர் முருகனின் மீது போட்டுவிட்டு அமைதியான பாரத் இருக்கின்றார்கள். உனக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை நீயும் அப்படித்தானே நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, எல்லாமே மாறிவிட்டாய். முருகா, நானும் போராடி பார்த்தேன், கிடைக்கவில்லையே. இப்போது நீங்களாவது மனது வைத்து நான் கேட்டதை கொடுப்பீர்களா என்று நம்பிக்கையில் உன்னை சரணடைந்து விட்டேன் என்றுதானே என் பிள்ளையான நீ என்னிடத்தில் சொல்கின்றாய். நிச்சயமாக அப்படி இருக்கின்ற உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இந்த திருச்செந்தூர் முருகனின் பொறுப்பு தானே, கடமைதானே. நீ கேட்டதை நான் அப்படியே உன் கைகளில் தருவேன். முதலில் நீ வைத்திருந்த இந்த நம்பிக்கைக்கு இந்த முருகனின் மீது அதிக அன்பு கொண்டதற்கு பலனாக கிடைக்கப் போகின்றது. திரும்ப சொல்கின்றேன், நான் பெருமிதப்பட்டு சொல்லும் வார்த்தையை நீ வைத்திருந்த நம்பிக்கைக்கு உன் அப்பாவின் மீது அதிக அன்பு கொண்டதற்கு பலனாகத்தான் இது உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியம், நான் உனக்கு கொடுத்த வாக்கு இன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக போகின்றது. நிஜமாக்க போகின்ற இன்னும் 20 நிமிடத்தில் காத்திரு. அன்பிற்காக ஏங்கி தவித்து நிற்கின்றாய். உண்மையான உறவு, ஒரு உண்மையான அன்பு உன்னோடு சேர்ந்து வந்து விடாதா என்ற ஏக்கத்தோடு இருக்கின்றாய். அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்ததை மட்டுமே நடக்கப் போகின்றது. கஷ்டங்கள் எல்லாம் தீர நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, உன் முகத்தில், உன் வாழ்க்கையில், உன் முகத்தில் சந்தோஷத்தை காண இந்த திருச்செந்தூர் முருகன் ஆவலோடு உன்னை காண ஓடோடி வந்து விட்டேன். என் செல்லமே, எல்லோரும் மற்றவரின் துணையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். யாருமே இங்கு தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செய்வதே கிடையாது. அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்க்கலாம். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? சரியாக இருந்தால் செய்யாத பொறுமையோடு கொள்வார்கள். உண்மைதானே? நீயே யோசித்து பார். சரியாக செய்திருந்தால் நீ செய்யாத பொறுமையோடு சொல்வார்கள். அந்த விஷயம் தவறாகிவிட்டால் என்றால் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்கள் மீது பழி போட்டு கொண்டு தப்பித்து விடுவார்கள். என் குழந்தையே, நான் சொல்வது உண்மைதானே? உண்மையில் இதுதான் ஆபத்து என்று வந்தால் நமக்கு துணையாக இன்னொருவர் வேண்டுமே என்றுதான் எப்போதும் இன்னொருவர் துணையின் துணையாக நாடுவார்கள் எல்லோருமே. அதனால் இப்போது நீ யாருடைய துணையும் தேடாதே. யாரும் உன்னை துணைக்கு அழைத்தால் நீ அங்கு செல்லக்கூடாது. உன்னுடைய வேலைகளை செய்ய முடியாமல் மற்றவரின் உதவியை நாடுகின்றாய் என்றால் அதில் இருக்கின்ற உன் அர்த்தத்தை, உள் அர்த்தத்தை எப்போதுமே நீ புரிந்துகிட வேண்டும். சில விஷயங்கள் தாமதாக நடக்கிறது என்றால், உனக்கு புரிகிறது என்றால், அதனால் எல்லாம் இந்த திருச்செந்தூர் பிள்ளைகளாகிய நீ எல்லாமே பட்டு விட்டாய், அழுந்து விட்டாய், பட்டது போதும் சுட்டிருக்கின்றார்கள். போதனைகள் எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த முருகனின் பிள்ளை நீ வேதனைப்பட்டு ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களும் ஏற்படுத்தி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் எவ்வளவுதான் பொறுமையாக அடிமேல் அடிமேல் இடிமேல் இடிமத்தளம் போல் திரும்பிய இடமெல்லாம் என் குழந்தை அடியை வாங்கி கொண்டிருக்கின்றாய். விட்டுவிடு, உனக்கான அடியை கெட்ட நேரம் வந்துவிடு என்று விட்டு நல்ல நேரத்தை நான் தருகின்றேன். நல்ல சம்பவத்தை உனக்கு நடக்க செய்கின்றேன். சூதுவாது தெரியாத என் பிள்ளையான திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது எதற்கு பயப்பட வேண்டும்? உனக்கான நல்ல செய்தியை நான் தருகின்றேன். உனக்கான மகிழ்ச்சி செய்தியை இந்த முருகன் தருகின்றேன். சந்தோஷமாக இரு. நான் இருக்க பயமேன், யாம் இருக்க பயமேன். தங்கமே, உன் முருகன் உனக்கு இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. போதும், நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் அனைத்தும் போதும். நீ பட்ட வேதனைகளை ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களை ஏற்படுத்தியுள்ளது. எத்தனை காயங்கள், எந்த அளவிற்கு காயங்கள் எனக்கு தான் தெரியும். நல்லவர்கள் என்றும் என்னை கொடுத்த காயம் அதை விட இவர்கள் தான் நம்மோடு நினைத்தவர்கள் செய்த நம்பிக்கை துரோகம் ஏராளம்தான்.
ஏராளம் ஏராளம் தங்கமே, எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் தாராளமாக குவிந்து கிடக்கின்றது. உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்ற வார்த்தையும் வாழ்க்கை மாறிவிட்டது என்றுதான் சொல்லணும். எல்லாமே ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கை தானே உனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை தானே உன் முருகன் நான் உன் கைகளில் கொடுத்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நல்ல வார்த்தையை தானே நான் உனக்கு தருகின்றேன். நீ வாழும் வாழ்க்கை ஒரு நாள் உன் வாழ்க்கைக்கு இதுதான் உன் வாழ்க்கை என்று ஆகிவிட்டது. நீ நிச்சயமாக எந்த ஒரு சோதனை காலத்திலும் உன்னுடைய மனதை தளரவிடக்கூடாது. கஷ்டங்கள் வரும்போது எல்லாம் முதலில் ஆரம்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது போல வாழ்க்கை உனக்கு தோன்றும். அதன் பிறகு வாழ்க்கை ஐயோ முடிந்து விடுகின்றதே, கவலைப்படாதே. மீண்டும் உன்னை உயர்த்தி தூக்கி வைக்கப் போகின்றேன். என் செல்லமே, வாழ்க்கை என்பது நிலையானது கிடையாது. அது எப்பொழுதுமே உன்னை மேலும் கீழும் உயரமும் பக்கமும் காட்டத்தான் செய்யும். எந்த துன்பமும் இன்பமும் மாறி மாறி கொண்டேதானே இருக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு விஷயத்திற்கும் உன்னை போட்டு வேதனைப்படுத்திக் கொள்ளாதே, காயப்படுத்திக் கொள்ளாதே. நீண்ட நாள் கனவு ஒன்று எல்லோருக்குமே தீரப்போகும் நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஏக்கம் உன் வாழ்க்கையில் தீரப்போகும். திருச்செந்தூர் வாக்கில் உனக்கு ஒரு அர்த்தம் தெரிகிறது தானே, நம்பிக்கை பிறக்கின்றது தானே. நிச்சயமாக அத்தனையும் சுலபமாக நடந்து விடாது என்று நீ நினைத்தாய் அல்லவா? அதை உன் திருச்செந்தூர் முருகன் நான் காண்பிக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தி இதோ உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. என்னை நம்பு, இந்த முருகனை நம்பு, ஆறுபட முருகனை நம்பு. உனக்கான இந்த முருகன் இருக்கின்றான் என்பதை நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த என் குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உண்டு.